விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த மூணு வருஷமாகவே இயற்கையான முறையில் தான் விவசாயம் பண்ணுறேன். நான் இயற்கையான முறையில் விவசாயம் பண்ண ஆரம்பித்த பின்னாடி எங்களுடைய மண் வளமும் நல்லா தரமாக மாறி இருக்குது. எந்த பயிர் பண்ணாலும் நோய் இல்லாமல் நல்ல மகசூலும் அதிகமாக கிடைக்கிது. ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்தில் வந்து அதிகமான மண்புழுவும் வந்து எங்கள் நிலத்துல வந்து வந்திருக்கு. இயற்கையான முறையில் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிற விவசாயிகள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த நெல் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய நெல்லில் வந்து தூயமல்லி நெல். இது வந்து அரை ஏக்கரால் இப்போ வந்து பயிர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எந்த ஒரு நோயும் இல்லாமல் நல்லா தரமாக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எங்கள் நிலத்துக்கு பக்கமே வந்து நிறைய பேர் வந்து நெல் பண்ணியிருக்காங்க. அவங்களது எல்லாமே செம்பநோய் தாக்கம் வந்து மூணு மருந்து அடித்து கூட வந்து அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகாமல் அந்த நெல்லினுடைய கதிர் வந்து பார்த்திங்கன்னா தரம் இல்லாமல் தான் இருக்குங்க. நம்ம இயற்கையான முறையில் நம்ம நிலத்துல பண்ணுறதுனால இப்போ பாருங்கள், எந்த ஒரு செம்பநோவும் இல்லாமல் தரமாக நமக்கு வந்து வந்திருக்கு. இயற்கையான முறையில் நம்ம பண்ணும்போது எல்லாமே தரமாக வருங்க. அது எல்லாமே விவசாயிகள் வந்து கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கும் அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷமாக மழை இல்லை. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல்லில் கிச்சடி சம்பா வந்து இருபத்தஞ்சி சென்ட்டில் பண்ணேன். பன்னெண்டு மூட்டை எனக்கு வந்துச்சு. எந்த ஒரு பதிரும் இல்லாமல் நல்லா தரமான நெல்லாக வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலம் சன்னா வந்து அதே இருபத்தஞ்சி சென்ட்டில் பண்ணேன். அது வந்து ஒரு பத்து மூட்டை வந்துச்சுங்க. அந்த நெல்லுமே வந்து எந்த ஒரு பதிரும் இல்லாமல் நல்லா தரமாக வந்துச்சுங்க. இப்போ வந்து இது தூயமல்லி அரை ஏக்கரால் வந்து பயிர் பண்ணியிருக்கேன். இது இந்த முறை எந்த அளவுக்கு ஈல்டு வருது அப்படின்றத நம்ம சேனல்லே நான் வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நான் ஈல்டு எடுத்த பின்னாடி பதிவு பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இயற்கை உரங்கள் பயன்படுத்தினா நெல்லை பார்த்தீங்க. அடுத்தது வந்து மரவள்ளியை பார்ப்போம். இந்த மரவள்ளி வந்து வெள்ளை தாய்லாந்து மரவள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மாதத்துக்கு மேலே ஆகுது. எந்த அளவுக்கு தரமாக வந்திருக்கு அப்படின்றத நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வந்து எங்களுடைய நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷமாகவே வந்து முழுக்க முழுக்க netsurf இயற்கை உயிர் உரங்களை மட்டும்தான் பயன்படுத்துகிறேன். நான் வந்து netsurf இயற்கை உயிர் உரங்களை வந்து முறையாக பயன்படுத்தினேன். எனக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் வந்திருக்கு. நீங்களும் இந்த உரங்களை வாங்கி முறையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா எல்லா பயிருக்கும் வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நெல் மரவள்ளி தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன். இது மட்டும் இல்லாமல் கரும்பு, மஞ்சள், வாழை, பருத்தி, தென்னை மரம், பாக்கு மரம் இந்த மாதிரி எல்லா ஃபீல்டுக்குமே பார்த்திங்கன்னா சூப்பரான ரிசல்ட்டுங்க. இந்த netsurf இயற்கை உயிர் உரங்களை தயார் பண்ணுற கம்பெனி வந்து பூனேவில் இருக்குது. இந்த கம்பெனி ஆரம்பித்து இருபத்தஞ்சாவது வருஷம் இப்போ வந்து கொண்டாட போகிறாங்க. இத்தனை வருஷமாக அந்த கம்பெனி வந்து இருக்குது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றத நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த netsurf இயற்கை உயிர் உரங்களை வாங்கி நம்மளும் பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை உள்ள விவசாயிகள் வந்து என்னுடைய WhatsApp நம்பரை வந்து கொடுக்குறேன். அந்த WhatsApp நம்பருக்கு வந்து netsurf இயற்கை உயிர் உரம் வேணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த உரங்களை எந்தெந்த பயிருக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற தகவலை வந்து உங்களுக்கு முழுமையாக நான் வந்து சொல்லித்தரேன். இந்த உரங்கள் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக உங்கள் ஐடியிலே வாங்கிக்கலாம். உங்கள் ஐடியிலே வாங்கும்போது கம்பெனியில் என்ன டிஸ்கவுண்ட்டோ அந்த டிஸ்கவுண்ட்டு போக நீங்கள் வந்து மீதி அமௌண்ட்டு கட்டிடலாம். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான கமிஷன் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வரும். அதுக்கான தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நான் வந்து சொல்லித்தரேன். இந்த வீடியோவை பார்க்குற விவசாயிகள் அனைவரும் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.